அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி பிரச்சனையை மடைமாற்றுவதற்காக பேசுறாரு அப்படி.
அதாவது இல்ல, உதாரணத்துக்கு அவருடைய விமர்சனங்கள் இப்ப மனு விவகாரத்துக்கே வருவோம். அவருக்கு ஒரு பெரிய நர்வஸ்னஸ் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே 4.5 லட்சம் மனு வாங்கினோம், அதுல 3-3.75 லட்சம் மனுக்கள் டிஸ்பர்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. நேரடியாக ஒரு 1.75 லட்சம் பேருக்கு அவர்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டிருக்கு 100 நாட்களுக்குள்ள. அதே போல ஒவ்வொரு செக்மெண்ட்லயும் இந்த பணிகள் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு திரும்பி மனு வாங்கி அதையெல்லாம் செய்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா தனக்கு எந்த வாய்ப்புமே அரசியல்ல இல்லாம போயிடுமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தின் உச்சத்துல கொடுக்கப்பட்ட அறிக்கை தான் அந்த மனு பெறுவதை விமர்சித்த அறிக்கை. இன்னொன்னு, அவருடைய அறிக்கையில என்ன லாஜிக் இருக்கு நீங்க பாருங்க. 11ஆம் தேதி ஒரு துப்பாக்கி சூடு, அதை தொடர்ந்து ஒரு கொலையை விமர்சிச்சு இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு காலையில 16ஆம் தேதி அந்த சம்பவம் நடந்தது. 11ஆம் தேதி அதுல என்ன குறிப்பிடுறார்? குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறார். ஆனா என்ன செய்தினா, 14ஆம் தேதியே பாமக நிர்வாகியை சுட்டுக் கொன்ற பாஜக நிர்வாகியின் பையனை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை நடந்துட்டு இருக்கு. அப்ப 11ல நடந்த சம்பவத்துக்கு 14ல நடந்த அரஸ்டுக்கு 16ஆம் தேதி அறிக்கை கொடுக்கிறார். அறிக்கையில பாஜகவை காப்பாற்றுகிற விதமாக அவருடைய பின்புலத்தை சொல்லாமலேயே அந்த அறிக்கை முடியுது. அப்ப என்ன அர்த்தம்? இவர் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளை, தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மறைப்பதற்காக இல்லாதவற்றை டிலேடா போலியா பல விஷயங்களை மடைமாற்றி அறிக்கை கொடுப்பதை வழக்கமாக வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அது பயத்தினுடைய விளைவுன்னு தான் பார்க்க வேண்டும்.